அனைவரும் வணக்கம். மகரிஷி சொன்னதோட அர்த்தம் வந்து இந்த கிளாஸ்ல எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. அவங்க சொன்னது என்ன, செயல் விளைவு தத்துவம். அதுல வந்து ரொம்ப பேசிக்கலா மகரிஷி சொன்னது செயல் விளைவு தத்துவம். நீ வந்து வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன உனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீ, நல்லது வேணும்னா நீ நல்லது செய், நீ செய்தற்குண்டான பலன் தான் உன்னோட எதிர்காலம் அப்படின்னு. அப்புறம் புத்தா டீச்சிங்ஸ் நிறைய படிக்கும் போது எனக்கு அதுதான் தெரிஞ்சுது. அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி வந்தது, அப்புறம் ஏன் இந்த ஜாதகம்? இப்போ எனக்கு நிறைய பேர் வந்து, நான் சின்ன வயசுலேயே ஒரு அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு அஸ்ட்ராலஜியில். நிறைய யூடியூப்பில் சம்மந்தமாக நிறைய எடுத்து எடுத்து பார்ப்பேன். நிறைய யூடியூப்பில் பார்த்தாலே அஸ்ட்ராலஜி அப்படின்னு எதாவது பார்த்துட்டே இருப்பேன். 2-3 இடத்துல அந்த பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில இடங்கள்ல வந்து ஜாதகத்தை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு உடனே ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன். பட் என்னால் போக முடியல. ஏன் போக முடியலன்னா, அங்கே படிச்சுட்டு வந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சிலர் சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போ, உன்னோட ப்ராப்ளம் கண்டிப்பாக சால்வ் ஆகும். பட் எனக்கு அந்த அந்த மகரிஷி மன்றத்தில் படித்ததுனால எனக்கு அது ஒத்துக்கும். அது எப்படி கோயிலுக்கு போனால் எப்படி சால்வ் ஆகும்? கோயிலுக்கு போனதுனால இப்போ ஒருத்தர் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து ஒரு குழந்தை இல்லைன்னு கோயிலுக்கு போகிறான்னு வச்சு, அவன்கிட்ட நான் ஆர்கியூ பண்ண, குழந்தை இல்லைன்னு கோயிலுக்கு போகிறான். பட் அவன் வந்து குழந்தை வந்து கிடைக்காத அளவுக்கு ஏதோ நிறைய செயல்கள் செஞ்சுருக்கான். ஒரு கோயில் போயிட்டு வந்ததுனால அது எல்லாமே திருப்பி அவன் திருந்த போகிறான். இன்னைக்கு மேடம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, காலையில் மனசு திருந்தாம கோயில், அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப எனக்கு அது பட்டது உண்மை. அது வந்து நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அது கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனால் நீ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து திருப்பி ஏதாவது தப்பு பண்ணால் அந்த பலன் உனக்கு கிடைக்காம தானே போகணும். அதெல்லாம் இல்லை, ஜாதகத்தில் இருக்குது, இந்தந்த சூரியனார் கோயில் போனால் இது நடக்கும், சந்திரன் திங்களூர் போனால் நடக்கும். பட் எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இருந்தது. பட் அவங்ககிட்ட என்னால் அது எப்படி நீ உறுதியாக சொல்லாமல் என்னால் அதை சொல்ல முடியல. பட் இப்போ நான் சொல்லுவேன், இப்போ அவங்ககிட்ட போய் ALP லக்னம் பற்றி படித்து பாரு, நம்ம செஞ்சுறதான் நமக்கு வருது. அந்த கருத்து எனக்கு ரொம்ப ஆழமாக என் மனசுக்குள்ளே இருந்தது. பட் எனக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி ஒரு விளக்க தெரியல, அதை தான் சொல்லணும். பட் இப்போ வந்து எனக்கு ரொம்ப தெளிவாக, அதாவது ரொம்ப தெளிவாக புரியுதோ இல்லையோ, ஒரு 80%க்கு மேலே ஓரளவு புரிஞ்சிருச்சு. இன்னும் கிளாஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ண எனக்கு அது நிறைய அதில் புரிதல் வரும். இதில் நிறைய நான் இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நான் தேடிட்டு இருந்த ஒரு விஷயம், நான் வேறு எங்கேயும் போய் 2-3 இடத்துல ஃபீஸ் கட்டி கூட நான் போக முடியாது, எவ்வளோ நல்லதுன்னு எனக்கு தெரியுது. இது கூட நான் யோசிச்சேன், இதுவும் கடைசியில் அப்படி தான் யோசிச்சேன். நான் ஃபீஸ் கட்டிட்டு அதே மாதிரி போக முடியாட்டி என்ன பண்ணேன். அப்புறம் நிறைய இந்த ALP பற்றி நிறைய பேர் பேசினாங்க. இந்த சன் டிவியில் ஒருத்தர் மிந்தி வருவார், அவரோட ஸ்பீச்லாம் கேட்டேன். அவர் வந்து நிறைய புத்தா பற்றி நிறைய பேசுவார், நல்லா ரொம்ப தெளிவாக பேசுகிறவர். அவர் பேசும்போது தான் எனக்கு ரொம்ப புரிஞ்சுது, அப்போ இதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ALP பற்றி நிறைய படிக்க ஆரம்பித்தேன். யூடியூப்பில் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன். ஐயாவோட ஸ்பீச் அது இதுன்னு. நேற்று ஒரு சார் வந்தாங்க, அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் போது இது படிக்கணும்னு முடிவு பண்ணி இப்போது வந்திருக்கேன். நான் இதில் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அடுத்தவங்களுக்கு நம்ம பலன் சொல்கிறோங்கிறது வேற. முதல்ல நாம் எந்த அளவு கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருந்து இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை எனக்கு கிடச்சிட்டு இப்போ வந்து நான் ஒரு டான்ஸ் டீச்சர். எங்கள் ஊரில் வந்து இப்போ சலங்கை பூஜைன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம். அது அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
அதில் வந்து ரொம்ப இழுபறி. இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னக்கூட்டி கூட இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு சண்டை, அவ்வளோ ஒரு பேரண்ட்ஸ்குள்ளே ப்ராப்ளம். நான் தலையிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன் அவங்ககிட்ட, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒன்று ஒன்றா, இதெல்லாம் பண்ணி தான் தரும், நீங்கள் அப்படி சொல்லாங்க இப்படி பேச. இங்கே வந்து பார்த்தோன்னே 3:10 அதாவது சம்மந்தப்படும் போது நீ முயற்சி பண்ண பண்ண உனக்கு அழுத்தம் வந்துக்கிட்டே இருக்குங்கிறத நான் புரிஞ்சேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த குரூப் விட்டு எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. அந்த வாட்ஸ்அப் சலங்கை பூஜை குரூப் விட்டு வெளியே போயிட்டாங்க. ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எனக்கு மனசே சரியில்லை. அது வந்து எனக்கு தலை அப்படி வெளியே, என்னால் கிளாஸை கூட கவனிக்க முடியல. அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. ஃபோன் வந்துட்டே இருக்கு. நேற்று கூட மத்தியானம் போய் வெளியே பேசிக்கிட்டே இருந்தேன், ஒவ்வொருத்தரையும் ஹார்சஸ் பேசிக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணுறீங்க என்ன நடக்குது. அப்புறம் என்ன பண்ணேன், சரி முயற்சியை கைவிடுவோம், பேசாமல் இருப்போம். ஒன்றே ஒன்று சொன்னேன், நீங்கள் எல்லோரும் பண்ணுங்க பண்ணாமல் போங்க, டேட் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். டிசம்பர் 29 சலங்கை பூஜைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் சொல்லி நான் வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்தா எல்லோரும் குரூப்பில் ஆட் ஆகி எல்லோரும் அவங்களே பிளான் பண்ணி, நான் ஒன்றுமே சொல்லலை. எனக்கு மத்தியானத்துலேருந்து ஒன்றுமே சொல்லலை. மத்தியானத்துலேருந்து நான் வாய் திறக்கலை. நீங்கள் பண்ணுங்க பண்ணாமல் போங்க, அவ்வளோதான். நான் இதுக்கு மேலே இதை பற்றி என்கிட்ட யாரும் பேசாதீங்க, டேட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணுமா வேண்டாமான்னு மட்டும்தான் என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அப்புறம் எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் பேசவே இல்லை யாருக்கிட்டையும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ பிளான் பண்ணி 26ஆம் தேதி நான் திருவாண்டரம் போகிறோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. எல்லா வேலையும் முடிச்சிருக்காங்க நேற்று பேரண்ட்ஸு. இன்னைக்கு காலையில் எனக்கு அவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க, நல்லபடியாக பண்ணிடுவோம், எல்லாம் பிரச்சனை இல்லை, டிசம்பர் 29 சலங்கை பூஜை எல்லாம். காரணம் என்னென்னா நான் முயற்சி பேசாமல் இருந்தது. அது இங்கே வந்து நேற்று நான் கற்றுக்கிட்டு நேற்று நான் வந்து அதனோட பலனை நான் அன்றைக்கி அனுபவிக்கிறது எனக்கு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம். அதான் நம்மளால தான். அதாவது தீதும் நன்றும் பிறதர வாரா, இந்த வார்த்தைக்கு பிராக்கெட்டில் வந்து ALPன்னு போடலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நன்றி.